கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு தேவன் நமக்கு கொடுத்த வார்த்தை வாக்குத்தத்தம் என்னவென்றால், சங்கீதங்களின் புத்தகம் முப்பத்தி ஒன்னுல நாம் வாசிக்கும் பொழுது ஒன்பதாம் வசனத்துல, எனக்கு இரங்கும் கர்த்தாவே, நான் நெருக்கப்படுகிறேன், துக்கத்தினால் என் கண்ணும் என் ஆத்மாவும் என் வயிறும் கூட கருகி போயிற்று என்று சொல்கிறார். தாவீது நெருக்கத்துல, இடுக்கண்ல, பயங்கரமான பிரச்சனையான சூழ்நிலையில, துக்கத்தின் நேரத்துல அவருடைய வாழ்க்கையில ஏதோ பயங்கரமான போராட்டம் வந்திருக்கிறது. ஒருவேளை சவுலால் இருக்கலாம், அப்சலோமால் இருக்கலாம், அவருடைய நண்பர்களால் இருக்கலாம், அவருடைய விரோதிகளால் இருக்கலாம். ஏதோ ஒரு நெருக்கடி. அவர் சொல்லுகிறார், எனக்கு இரங்கும் கர்த்தாவே, எனக்கு இரங்கும், நான் நெருக்கப்படுகிறேன், துயரத்தினாலே என் கண்ணும் என் ஆத்துமாவும் என் வயிறும் கூட கருகி போயிற்று. இந்த நெருக்கத்துல, இந்த துன்பத்துல, இந்த பிரச்சனைகள்ல எங்கள் விரோதி, என் விரோதிகள் நிமித்தம் எனக்கு துக்கமும் உபத்திரமும் வந்து விட்டது. அது நிமித்தம் என் ஆத்துமாவும் என் வயிறும் என் கண்ணும் வயிறும் கூட கருகி போயிற்று. ஒரு பயங்கரமான ஆபத்தான நிலையிலிருந்து அவர் தேவனை நோக்கி கூப்பிடுகிறதை பார்க்க முடிகிறது, புலம்புகிறதை பார்க்க முடிகிறது, அவருடைய வேதனையை சொல்லி அவர் அழுகிறதை பார்க்க முடிகிறது. அவர் துடிக்கிறார், வேதனையிலே துடிக்கிறார். ஒன்றாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன், நான் ஒரு காலம் வெட்கமடையாதபடி செய்யும், உமது நீதி நீதி நிமித்தம் என்னை விடுவியும், உமது செவி எனக்கு சாய்த்து சீக்கிரமாய் சீக்கிரமாய் என்னை, அவர் சொல்ல பாருங்க, சீக்கிரமாய் என்னை தப்புவியும், நீர்தான் எனக்கு பலத்த துருகம் அடைக்கலும் அரணமாய் இருக்கிறீர் என்று சொல்லுகிறார். என் கன்மலை, என் கோட்டை, என் வழிகாட்டி, என்னை நடத்துகிற நீர் தான்ப்பா, எனக்கு நீங்க தான் இறங்கணும். ஏன்னா எனக்கு மறைவாய் வலை விரித்து வச்சிருக்கிறாங்க.
நான் உடைந்து போயிருக்கிறேன், நான் செத்தவனைப் போல எல்லாராலும் மறக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி ஒரு தவிப்பின், ஒரு வேதனையின், துக்கத்தின், தனிமையின் பிரச்சனையான நேரத்தில் தேவனுடைய உதவியை நாடி, தேவனுடைய இரக்கத்தை தயவை நாடி தாவீது நோக்கி கூப்பிடுகிறார். என் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் பலவிதமான நெருக்கடியிலே, துக்கத்திலே, பிரச்சனையிலே, போராட்டங்களை நீங்கள் தவித்துக் கொண்டிருக்கலாம். குடும்பத்திலே பிரச்சனையோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஐயோ எனக்கு விடுதலை இல்லை என்று சொல்லி நீங்கள் தவித்துக் கொண்டிருக்கலாம். உங்கள் பிசினஸ்ல பெரிய அடி, பெரிய நெருக்கடி, சூழ்நிலை உங்களுக்கு சாதகமா இல்லாமல் உங்களுக்கு எதிரான சூழ்நிலைகள் இருக்கலாம். நீங்கள் தவித்துக் கொண்டிருக்கலாம். எப்படி நான் இதிலிருந்து தப்பிக்க போகிறேன், இதிலிருந்து எப்படி மீண்டு வர போகிறேன், என்னை காப்பாற்றும் இயேசுவே எனக்கு இரங்கும் என்று சொல்லி நீங்களும் அழுது புலம்பிக் கொண்டிருக்கலாம். உங்களுடைய வேலையில உங்களுக்கு விரோதமாய், உங்க வேலைக்கு விரோதமாய், உங்களுக்கு போராட்டத்தின் மீது போராட்டம், நீங்கள் செய்கிற வேலை இடத்துல உங்களுக்கு விரோதமான சூழ்ச்சிகள், எதிர்ப்புகள், உங்களை வேலையிலிருந்து எப்படியாயிலும் தூக்கணும்னு சொல்லி வலை விரித்து உங்களுக்கு விரோதமான காரியங்களை செய்து கொண்டிருக்கலாம். இன்னொரு பக்கம் பண நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி, இப்படி பலவிதமான நெருக்கடிகளிலே சிக்கி தவிக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் எல்லாராலும் கைவிடப்பட்டு, எல்லாராலும் தள்ளப்பட்டு செத்தவனைப் போல நீங்கள் மறக்கப்பட்டிருக்கலாம். இப்படிப்பட்ட நேரத்தில் தாவீது ஒரே ஒருவரை நம்பினார். என் சத்துருக்களுக்கு முன்பாக, என் ஜனங்களுக்கு முன்பாக, என் விரோதிக்கு முன்பாக, என்னை பகைக்கிறவர்களுக்கு முன்பாக, என்னை சுற்றிலும் இருக்கிற சத்துருக்களுக்கு முன்பாக நான் வெட்கப்பட்டு போகக்கூடாது என்றால் எனக்கு ஒரே நம்பிக்கை என் தேவன் மாத்திரமே, என் நம்பிக்கை என் இயேசு மாத்திரமே, என் நம்பிக்கை என் கோட்டை அவர், என் அரண் அவர் என்று சொல்லுகிறார். தேவரீர் எனக்கு அரணாயிருக்கிறீர், நீர் தம்பா எனக்கு எல்லாம். பாருங்கள், கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார் முதலாவது அவருடைய ஆபத்து காலத்துல. இரண்டாவது அவர் சொல்லுகிறார், என்னை ஆண்டவரே சத்துரு கையில் ஒப்பு கூடாதிரும்.
என் ஆவியை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். அல்லேலூயா. பாருங்க, சத்துரு கையில என்னை ஒப்பு கொடாமல் என் ஆவியை உம்முடைய கரத்துல நான் ஒப்பு கொடுத்துட்ட ஆண்டவரே, என்னை சத்துரு கையில ஒப்பு கொடுக்காதீங்க. இயேசு கிறிஸ்து கூட அவருடைய ஆவியை பிதாவிடத்தில் ஒப்பு கொடுத்தார். ஆகினால்தான் அவர் உயிர்த்தெழுந்தலின் சாயலை மகிமையாய் உயிர்த்தெழுந்து இந்த உலகத்திற்கு இன்றைக்கும் ராஜாதி ராஜாவாக, கர்த்தாதி கர்த்தாவாக இன்றைக்கும் உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார். சிங்காசனத்திலே உட்கார்ந்து கொண்டு, உன்னதத்திலே உட்கார்ந்து கொண்டு மகிமையின் ராஜாவாக மறுபடியும் நியாயம் தீர்க்க வருகிறவராக என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்திருக்கிறாரே. ஏனென்றால் அவருடைய ஆவி அவர் கையில ஒப்பு கொடுத்து விட்டார். இங்கே தாவீதும் சொல்லுகிறார், என்னை சத்துரு கையில் ஒப்பு கொடாமல் ஆண்டவரே என் ஆவியை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். அப்படி ஒப்பு கொடுத்ததினாலே அவர் சொல்லுகிறார் பாருங்கள், என் பாதங்களை விசாலத்தில் நிறுத்தினீர். ஆமென். ஏனென்றால் அதுக்கு முன்னாடி சொல்றாரு, உமது கிருபையிலே மகிழ்ந்து கலிகூர்ந்து மகிழ்வேன், நீர் என் உபத்திரவத்தை பார்த்து என் ஆத்மா வியாகுலங்களை அறிந்திருக்கிறீர். வியாகுலங்கள் பெருகிற்று. சந்தோஷமா இருந்தாரு, மகிழ்ச்சியா வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. இப்போ உபத்திரமும் வியாகுலமும் சத்துருக்களும் விரோதிகளும் பாருங்க, அவர் பாருங்க அவருக்காக வலை விரித்து வச்சிருக்கிறாங்க. எனக்கு மறைவாய் வலை வைத்திருக்கிறார்கள் நான் விழும்படிக்கு. அவர் விழும்படிக்கு அவருக்கு என்ன செய்த குழி தோண்டி வைத்திருக்கிறார்களாம். சொல்றார் பாருங்க, என் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது ஆண்டவரே, என் சத்துரு கைக்கு என்னை தப்புவிக்கிறவர்கள் கைக்கும் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் கைக்கும் என்னை தப்புவியும், என்னை தப்புவியும். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய ஆவிய, உங்களுடைய குடும்பத்தை, உங்களுடைய பிசினஸ், உங்களுடைய வேலையை, உங்களுடைய ஊழியத்தை, உங்க பிள்ளைகளுடைய படிப்பை, உங்களுடைய காரியங்களெல்லாம் தேவன் கையில நீங்க ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா அவர் பார்த்துக்கிடுவாருங்க. உங்க நெருக்கத்தை நீக்கி விசாலத்துல கொண்டு வந்து வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கையை, சக்சஸ் ஆன ஒரு வாழ்க்கையை, நம்பிக்கை உள்ள ஒரு வாழ்க்கையை, இன்னும் சொல்ல போனா உங்களை வெட்கப்படுத்தாத ஒரு வாழ்க்கையை, ஒரு அற்புதமான ஒரு லைஃப் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துருவாரு. தாவீது சொல்றாரு, என்னை விசாலத்துல நிறுத்தினீர். ஹல்லேலூயா.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தாவீதுடைய வாழ்க்கையில உபத்திரவங்கள் துன்பங்களும் அவருடைய ஆத்துமாவை வேதனைப்படுத்தினது. இன்னொரு சொல்றாரு பாருங்களேன், பதினோராம் வசனத்துல பத்துல இருந்து நான் வாசிக்கிறேன். என் பிராணன் சஞ்சலத்தினாலும் என் வருஷங்கள் தவிப்பினாலும் கழிந்து போயிற்று. என் அக்கிரமத்தினாலே என் பெலன் குறைந்து என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. என் வருஷத்தின் நாட்கள் சீக்கிரமா போயிருது, நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன். என் அக்கிரமம் என் பலத்தை எல்லாம் குறுகி போக பண்ணிருச்சு. நான் செய்த பாவம் என் எலும்புகளெல்லாம் உலர்ந்து போக பண்ணிற்று. என் சத்துருக்களாகிய யாவர் நிமித்தமும் நான் என் அயலானுக்கு நிந்தையும் எனக்கு அறிமுகமானவர்களுக்கு அருக்களிப்புமானேன், அருவருப்புமானேன். வீதியிலே என்னை கண்டவர்கள் எனக்கு என்னை பார்த்து விட்டு விலகி ஓடி போகிறார்கள். செத்தவனை போல எல்லாராலும் முழுவதும் மறக்கப்பட்டு உடைந்த பாத்திரத்தை போலாயிட்டேன். அவர் சொல்றாரு, நிந்தை அவமானம் எனக்கு வந்துருச்சு. நான் எல்லாரும் என்னை அருவருக்கிறாங்க, என்னை வெறுப்பா பார்க்கிறாங்க. அப்படி சொல்றாரு. நான் செத்தவனை போல எல்லாராலும் மறக்கப்பட்டுட்டேன். நான் செத்துட்டேன், எவ்வளவுதான், என்னை எல்லாம் மறந்துட்டாங்க. அடுத்தவர் சொன்ன ஒரு வார்த்தை, உடைந்த பாத்திரத்தை போலாயிட்டேன். அநேகர் அவதூறா பேசுறாங்க, எனக்கு விரோதமா பேசுறாங்க, எல்லாரும் கூட்டம் கூடி எனக்கு விரோதமா ஆலோசனை பண்றாங்க. எனக்கு திகிலும் பயமும் வந்துருச்சு. எனக்கு முடியல ஆண்டவரே, எனக்கு முடியல. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உடைக்கப்பட்டிருக்கலாம், மறக்கப்பட்டிருக்கலாம், நிந்தையும் அவமானத்தை நீங்கள் சகித்துக் கொண்டிருக்கலாம், வெட்கங்கள் உண்மை உங்களுக்கு வந்திருக்கலாம். ஒருவேளை மற்றவருடைய பார்வைக்கு நீங்கள் அருவருப்பாய் இருக்கலாம், திகிலும் பயமும் உங்களை பிடித்திருக்கலாம். அதற்கு காரணத்தை தாவீதே சொல்லுகிறார், என் அக்கிரமம் என் பாவத்தினாலே இப்படியெல்லாம் எனக்கு நடந்திருக்கிறது என்று சொல்லுகிறார். ஒருவேளை நம்முடைய தவறுகள், நம்முடைய பாவங்கள் கூட நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட பிரச்சனையை கொண்டு வந்திருக்கலாம்.
உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். பிறகு தாவீது என்ன சொல்லுகிறார் தெரியுமா? நீர் உமதை முகத்தை உமது ஊழியக்காரன் மீது பிரகாசிக்க பண்ணும், உமது கிருபையினாலே என்னை ரட்சியும். ஹல்லேலூயா. சொல்றார் பாருங்க, எத்தனை பிரச்சனை வந்தா என்ன, என் பாவம் மன்னிக்கப்பட, என் நிந்தை மாற, உடைக்கப்பட்ட என் வாழ்க்கை மறுபடியும் கட்டப்பட, எல்லாராலும் மறக்கப்பட்ட நான் எல்லாரும் பார்த்து என்னை பார்த்து மகிழ்ச்சிக்குள்ளாக ஆச்சரியப்பட, என்னுடைய திகில்கள் பயங்கள் எல்லாம் நீங்கி போய் தைரியம் உண்டாக ஒன்று செய்ய ஆண்டவரே, நீர் என் மீது உம்முடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அவர் சொல்லுகிறார், உமக்கு நான் பயந்து இருக்கிறேன்ப்பா, உமக்கு நான் பயந்து இருக்கிறேன். ஆகினாலே உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதா இருக்கிறது. ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுக்கு எத்தனை நெருக்கங்கள், பாடுகள், உபத்திரவங்கள், துன்பங்கள், கஷ்டங்கள் வந்தாலும் நீங்கள் தேவனை நம்புங்கள், தேவனை நோக்கி கூப்பிடுங்கள், அவரை மாத்திரம் தேவனாய் வைத்துக் கொள்ளுங்கள், தேவனை மாத்திரம் நீங்கள் சார்ந்து கொள்ளுங்கள், தேவனுக்கு மாத்திரம் முதலிடம் கொடுங்கள், உங்களிடத்தில் இருக்க தவறுகளை நீங்கள் மறக்காமல் அறிக்கையிடுங்கள், தேவனுடைய சமூகத்தில் காத்திருங்கள். அவருடைய அற்புதத்திற்காக, அவருடைய அதிசயத்திற்காக நீங்கள் என்ன செய்யுங்கள், அவரிடத்துல கெஞ்சி கேளுங்கள், கூப்பிடுங்கள். அப்படி கூப்பிடும் பொழுது தாவீதுக்கு பெரிய நன்மை செய்தார், உங்களுக்கு பெரிய நன்மை செய்வார். அடுத்த ஒரு சம்பவத்தை நான் சொல்லி முடிக்கிறேன். மத்தேயு பதினைந்தாம் அதிகாரத்துல இருபத்தி ரெண்டாம் வசனம், மத்தேயு பதினேழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல நீங்கள் வாசித்து பாருங்கள். முதலாவது ஒரு தாய் தன் மகளுக்காக ஆண்டவரிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறாள். பதினேழாம் அதிகாரத்திலே ஒரு தகப்பன் தன் மகனுக்காக வேண்டிக் கொள்ளுகிறான். இந்த ரெண்டுமே பிசாசினால் பாதிக்கப்பட்ட தன் பிள்ளைகளுக்காக பேரண்ட்ஸ் தேவனுடைய சமூகத்தை இரக்கத்தை நாடுகிறதை பார்க்க முடிகிறது. ஒருவேளை இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில பிசாசின் போராட்டம், பிசாசின் நிமித்த தொந்தரவு, பிசாசு நிமித்த வியாதி, பிசாசு நிமித்த மன நெருக்கடிகள், பிசாசு நிமித்த குடும்பத்துல குழப்பங்கள், பிசாசு நிமித்த உங்களுடைய தொழில, வேலையில, உங்களுடைய ஊழியத்துல, உங்களுடைய குடும்பத்துல நீங்கள் செய்கிற எல்லாவற்றிலும் பிசாசினாலே பெரிய நெருக்கடிகளும் பாதிப்புகளும் நிந்தனைகளும் அவமானங்களும் பயங்கரமான சூழ்நிலை வந்து இருக்கலாம். ஆனால் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், இயேசுவை மாத்திரம் நோக்கி கூப்பிடுங்கள். அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடையும். இயேசுவை அவர்கள் பின்பற்றினார்கள், அவருடைய இரக்கத்தை நாடினார்கள், இயேசுவை எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள்.
ஆம், ஆண்டவர் இறங்கினார். அவர்கள் விசுவாசத்தை பார்த்தார். அவர்களுக்கு அற்புத சுகத்தை கொடுத்தார். பிசாசு அவர்களை விட்டு விலகி போனது. இன்றைக்கு கர்த்தர் இறங்கி உங்கள் குடும்பத்தை பாழாக்குற பிசாசின் கிரியைகளை, சத்துருடைய கிரியைகளை கர்த்தர் இன்றைக்கு அழித்து போடுவார். சமாதானத்தின் தேவன் தாமே சாத்தான் உங்கள் காலின் கீழே போட்டு மிதிப்பார். சத்துருவின் கிரியைகளை இன்றைக்கு அழித்து உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வியாதி நீங்கி சுகமாயிருப்பீர்கள். உங்கள் போராட்டம் நீங்கி சுகமாயிருப்பீர்கள். உங்கள் பிரச்சனை நீங்கி சுகமாயிருப்பீர்கள். உங்கள் குடும்பம் சமாதானமாயிருக்கும். உங்கள் பிசினஸ், உங்கள் வேலைகள், தொழில்கள் ஆசீர்வாதமாயிருக்கும். நீங்கள் போகிற இடமெல்லாம் கர்த்தர் உங்களோடு கூட வந்து நீங்கள் செய்கிற காரியத்தை சக்சஸாக ஜெயமாக மாற்றுவார். ஒன்று செய்யுங்கள், கர்த்தாவே எனக்கு இரங்கும் என்று கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. தேவனுக்கு பயந்துருங்க, அவரை நம்புங்க, அவரையே சார்ந்திருங்க, அவருடைய சத்தியத்தை கை கொள்ளுங்க. உங்கள் பிரச்சனையை இயேசுடத்துல சொல்லுங்க. நீங்க நன்மையே ஆண்டவரத்தில் பெற்றுக்கொள்வீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, வானத்துக்கு பூமிக்கு தேவனாய் கர்த்தாவே, இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு குடும்பங்களிலும் அற்புதம் நடக்கட்டும். அவருடைய பிசினஸ்ல, அவருடைய வேலையில, அவருடைய குடும்பத்துல, அவருடைய பிள்ளைகளுக்குள்ள எதெல்லாம் அவர்கள் உம்முடைய இரக்கத்தை கேட்கிறார்களோ, அவருடைய வாழ்க்கையில இருக்கிற நெருக்கங்கள், போராட்டங்கள், பிசாசினாலே மனிதர்களாலே உண்டாகிற எல்லா கிரியைகளும் அழித்து போட்டு என் தேவன் ஒரு பெரிய அற்புதத்தை செய்கிறார். இயேசுவே, ஒவ்வொருவருடைய கண்ணீரை துடையும். இயேசுவின் நாமத்தில் ஜெபத்தை கேட்ட எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you, God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.